பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆர் எஸ் எஸ்-இன் நூறாவது ஆண்டு தொடக்கத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் ஐம்பத்தி ஏழு இடங்களில் பேரணிகள் நடைபெற்றது. ஆர் எஸ் எஸ் தொடக்க நாளையொட்டி ஆண்டுதோறும் பேரணி நடைபெற்று வருவது வழக்கம். அந்த வகையில் நடப்பாண்டு பேரணி நடத்த தமிழக அரசாலும் காவல்துறையாலும் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் பேரணிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதையொட்டி தமிழகம் முழுவதும் நேற்று ஐம்பத்தி ஏழு இடங்களில் பேரணி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சீருடை அணிந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் பேரணியாக சென்று சங்கத்தின் கொள்கையை உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டனர். இதன் பகுதியாக சென்னையில் ஏழு இடங்களில் பேரணிகள் நடைபெற்றது. குறிப்பாக எழும்பூர் லாங்ஸ் தோட்டச்சாலையில் இருந்து ராஜரத்தினம் மைதானம் வரை பேரணி சென்றது. பங்கேற்பாளர்களுக்கு வழிநெடுகிலும் மலர் தூவி ஆரத்தி எடுத்து பாஜக ஆதரவாளர்கள் வரவேற்பு அளித்தனர். இந்த பேரணியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பேரணிக்கு பிறகு நடந்த பொதுக்கூட்டத்தில் தற்கால சூழலில் இந்துத்துவா தெளிவுரை, தேச பிரிவினை நாட்களில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் வீர வரலாறு ஆகிய புத்தகங்கள் வெளியிடப்பட்டன. இதையடுத்து ஆர் எஸ் எஸ்-இன் வட தமிழக துணை செயலாளர் ராமகிருஷ்ணன் பிரசாத் பேசுகையில், மாற்று கருத்துடையவர்கள் கூட சங்கத்தின் செயல்பாடுகளை பாராட்டி வருவதாகவும், கரூர் பள்ளிப்பட்டியில் இரண்டாயிரமாம் ஆண்டு நடைபெற்ற முஸ்லிம்கள் மாநாட்டில் ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ பேசும்போது ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் அனைத்து அதிகார அமைப்பிலும் இடம்பெற வேண்டும் என்றும் ஆர் எஸ் எஸ் நிறுவனரின் திட்டமிடலைப் போல முஸ்லிம் தலைமை வழிகாட்ட வேண்டும் என பேசியதை மேற்கோள் காட்டினார். முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக அன்றி இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தும் நோக்கிலேயே ஆர் எஸ் எஸ் தொடங்கப்பட்டதாக ஏற்கனவே ஹெட்கோவர் தெளிவாக கூறியுள்ளதாகவும், நமக்குள் ஒற்றுமை இல்லாததாலேயே ஈவேரா உள்ளிட்டோரின் கருத்து தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும் கூறினார். மேலும் சாதி குறித்து பேச வேண்டாம் என்று ஆர் எஸ் எஸ்-இன் அணுகுமுறை காரணமாகவே தென் தமிழகத்தில் சாதிய மோதல் குறைந்துள்ளதாகவும், நூறாவது ஆண்டையொட்டி ஷாகா வகுப்பை வட தமிழகத்தில் ஆயிரம் எண்ணிக்கையிலும் நாடு முழுவதும் ஒரு லட்சம் இடத்திலும் நடத்த இலக்கு நிர்ணயித்து அனைவரும் உழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பேரணி தொடர்பாக சங்கத்தின் வட தமிழக தலைவர் மா குமாரசாமி வெளியிட்ட செய்திக்குறிப்பில், நீதிமன்ற உத்தரவை மதித்து வரும் காலங்களில் தமிழக அரசும் காவல்துறையும் தாமாகவே முன்வந்து ஊர்வலங்களுக்கு அனுமதி அளிக்கும் என நம்புவதாகவும், ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டின் தொடக்கத்தை ஒட்டி குடும்ப மேன்மை, சமுதாய நல்லிணக்கம், சுயத்தன்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, குடிமக்கள் கடமைகள் ஆகியன குறித்து விழிப்புணர்வை ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் ஏற்படுத்த இருப்பதாகவும், இதில் பொதுமக்களும் பங்கேற்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்தார்.